இப்ப லாஸ்ட் எண்டிங்ல ஒரே ஜனநாயகன் படத்துல உங்களுக்கு சொல்ல முடியாத கருத்தை பதிலடியா உள்ள தலைவன் உள்ள இறங்குறான் தெரியுமா? இது மாரி அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில எந்தெந்த ஆட்சியில வந்து பணம் வாங்காம கொடுத்துருக்காங்க நீங்க சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்களா. உங்களால சொல்ல முடியும்?
மாவட்ட தலைவர்கள் பார்த்தனாக்கா மாவட்ட தலைவர் மாவட்டம் தலைவர்கள் எடுப்பாங்க அந்த வச்சுங்களா. அது பணம் வாங்கிட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட போஸ்டிங்
போஸ்டிங் போஸ்டிங் தரேன்னு சொல்றீங்கல்ல. மாவட்டம் போஸ்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா தளபதி இருக்கிற ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பணத்தை வாங்கின்னு தான் போஸ்டிங் தராங்க அப்படின்னு. அப்போ இது மாரி இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில எந்தெந்த ஆட்சியில வந்து பணம் வாங்காம கொடுத்துருக்காங்க நீங்க சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்களா. உங்களால சொல்ல முடியுமா? எல்லார் ஆட்சியிலும் நடக்க வேண்டியதுதான், உள்ள இறங்கினாலும் எல்லாத்துக்குமே நடக்க வேண்டியதுதான். ஆனா தளபதி ஆட்சியில அப்படி நடக்க நடக்காது இல்லையா? தளபதி உள்ள இறங்குறாருன்னா ஸ்கெட்ச் போட்டு தான் தலைவன் உள்ள இறங்குறான்.
படத்துல போடுற மாதிரியா? படத்துல போடுவார் அது மாதிரியா?
படத்துல போடுற மாதிரியா?
ஆமா, கத்தி படத்துல போடுவார்ல கட்சி.
அவர் தளபதியை வந்து உள்ள இறங்கும் போதே கத்தி படத்துங்க விவசாயத்துக்கோசம் கத்து கருத்து சொல்லியிருக்காரு நிறைய. இப்ப லாஸ்ட் எண்டிங்ல ஒரே ஜனநாயகன் படத்துல உங்களுக்கு சொல்ல முடியாத கருத்தை பதிலடியா உள்ள தலைவன் உள்ள இறங்குறான் தெரியுமா? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அரசியல் மூமெண்டா அந்த லாஸ்ட் படத்துல உங்களுக்கு பதிலடியா தலைவன் கொடுக்குறான். சரிங்களா?
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் விஜய் அவர்கள் வரணும், என்ன காரணம்?
தெரியுமா? இப்போ வந்து ஒரே வார்த்தை தான் நான் நல்லா சொல்ல முடியும். விஜயகாந்தன் இருக்கும் போது நீங்க ஃபர்ஸ்டே கேட்டீங்க, விஜயகாந்தன் நல்லா உதவி பண்ணாரு, அப்போ சிஎம்ஐ எதுக்கு எடுத்துட்டு வரல? அது உங்க மேல தப்பு, உங்ககிட்ட இருக்குது. ஒரு புது ஆட்சியை கொண்டு வரணும், புது எல்லாமே எல்லாருமே வர்றது தான், சினிமா துறையில இருந்து எல்லாருமே வந்தவங்க தான். ஓகேவா? அது மாதிரி ஒரு புது ஆட்சியை கொண்டு வரணும்னா அது உங்க கையில தான் இருக்குது. ஓகேவா?
என்ன மாற்றத்தை உருவாக்குறாரு விஜய் அவர்கள்?
தளபதி உள்ள இறங்கினோடனையும் இந்த எப்படி சொல்றதுன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு ஒன்று இருக்கும்.
ஓகே, பெண்கள் பாதுகாப்பு தவிர்த்துட்டு வேற என்ன இருக்கும்?
பெண்களுக்கு பாதுகாப்பு தவிர்த்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு படிப்பு, நல்ல ஒரு கல்வி ஏழைங்களுக்கு. ஓகேவா? அவரால் முடிந்தது.
அவரால் முடிஞ்சதுல கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அவர் தான் சிஎம் இல்லையா?
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்ற மாதிரி கன்ஃபார்மா பண்ணுவாரு. மக்களுடைய கோரிக்கை அதுக்கு தான் புதிய தலைவனை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் திமுக வரக்கூடாது, என்ன காரணம்?
திமுக வரக்கூடாதுன்னா அது நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, விஜய் வரணும்னாக்கா அப்ப திமுக வரக்கூடாதுன்னு தானே காரணம்.
அது நீங்களே வந்து கோரிக்கை வச்சுக்கிறீங்க.
இல்ல, ஆக்சுவலா இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் யாருன்னா ஒரு ஆளு தான்.
எதனா ஒரு ஆட்சி ஆமா, அதே தான் நானும் சொல்றேன்.
திமுகவா இல்ல விஜயா, இந்த ரெண்டுத்துல சொல்லுங்க.
அதே தான் நானும் சொல்றேன். இப்ப திமுகவா ரெண்டே ரெண்டு பாட்டு தான் இப்ப விளையாடிட்டு இருக்கு. கிரிக்கெட்ல கிரௌண்ட்ல வந்து கிரிக்கெட் விளையாடுற மாதிரி தான். ஓகேவா? ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்ப விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இப்ப ரெண்டு பேருக்கு தான் இப்ப போட்டியே. ஓகேவா? அந்த ரெண்டு பேருக்குள்ள உங்களுடைய கையில தான் இருக்குது தேர்ந்தெடுக்கிறது வேணாமா வேணுமா.
தேர்ந்தெடுத்த தாண்டி ஏன் திமுக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கிட்டா மக்களுக்கு தெரியும் இல்லையா?
அது என் காரணம் என்னன்னா, என் காரணம் என்கிட்ட எதுவுமே கிடையாது.
காரணமே இல்லாம மேல அவங்க வரக்கூடாது?
காரணமே இல்லாத தெளிவா dmk எதுக்கு வரக்கூடாதுன்னு சில பேருடைய கருத்து இருக்கு.
ம். ம்.
அவங்க கிட்ட போய் கேளுங்க. எனக்கு எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஒரு புது ஆட்சியை ஆளணும், ஒரு புது தலைவனை எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்கன்னு தான் என்னுடைய ஆசை.
ம். ம்.
ஓகேவா?
இல்ல வாய்ப்பு கொடுக்கறத தாண்டி அதிமுக திமுக இவங்க வந்தாக்கா இதெல்லாம் நடக்காது, ஆனா விஜய் வந்தா இதெல்லாம் நடக்கும்னாக்கா என்ன நடக்கும்? நீங்க திமுக அதிமுக விமர்சனம் பண்ண வேண்டாம்.
அவங்க கையில் அவங்க அவங்க அவங்கள அவங்கள வந்து எதிர்பார்த்திருந்தாங்க, இவங்களாம் செய்வாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்க.
ம். என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்த்திருந்தாங்க.
இருங்க, அவங்க செய்வாங்க, இவங்க செய் நான் பேசுறதுக்கு முன்னாடி நீங்களே நான் பேசுறத கொஞ்சம் கேளுங்க, எனக்கு கேப் விட்டு கொஞ்சம் பேசுங்க, சரிங்களா?
சரி சொல்லுங்க.
சும்மா வந்து நச்சு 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 பின்னத்துக்கு இந்த மைக்கில் தூக்கி அடிச்சிருவா வெளியே.
தூக்கி அடிச்சுட்டா?
ஆ
தூக்கி அடிச்சுட்டு
சும்மா வந்து கேள்வி கேட்குறாங்களா, வந்து கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேளுங்க, இல்லைன்னா வேணாம், வச்சு வச்சுட்டு போட்டுருவேன். சும்மா வந்து அவன் வெயிலில் வந்து நான் உட்காந்து காற்று வாங்குவான், சும்மா வந்து என்கிட்ட மைக்கை கொடுத்துட்டு பேசு பேசுனா எப்படி பேசுறது? எல்லாத்தையும் நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே இடம் விடாம கே அவன் அவன் வெயிலில் வந்துட்டு உட்காந்து காற்று வாங்க வந்தானா, காற்று வாங்குற இடத்துல வந்து மைக்கை நீட்டிட்டு சும்மா.
ம். காத்து வாங்குற இடத்துல அரசியல் பற்றி மூளை தெளிவா அழகா பேசுறீங்க இல்லையா?
ம்
அரசியல் பற்றி பேசுறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா திமுக ஏன் வரக்கூடாதுன்றது வந்து சொல்லணும் இல்லையா?
மக்கள் வந்து இருங்க இரு, இதே தான் திரும்பவும் மண்டை சூடு ஏத்தாதீங்க, சரிங்களா?
வெற்றின்றது ஒரு ஆளு தான்.
ஒரே ஒரு மக்கள் கிட்ட வந்து இது வரைக்கும் ஆட்சியில் என்ன நடந்தது நடக்கக்கூடாதுன்னு சில பேர் தளபதி கிட்ட அவங்க ஆட்சியில நடக்காது, இவங்க ஆட்சியில எப்படி நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்க.
ம்.
ஓகேங்களா? மக்கள் எதிர்பார்த்தது அவங்க ஆட்சியில நடக்கல, மக்களுடைய கோரிக்கை.
மக்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தாங்க, என்னென்ன நடக்கல?
இப்போ நிறைய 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 எக்ஸ்ட்ரா
நிறைய ஒரு அஞ்சு
தேவையில்ல தெளிவா. ஏன்
இல்ல சொன்னாதான் மக்களுக்கு தெரியும் இல்லையா? ஒருத்தர் மேல விமர்சனம் வைக்கிறோம், ஓகே இதெல்லாம் நடக்கலைங்க, அதனால தாங்க விஜய் அவர்கள் வராருன்னா என்ன நடக்கலன்னு சொன்னா தானே தெரியும்.
அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
ஏன்னா நீ நான் மௌன விரதம், ஓகேங்களா? அது மாதிரி கண்டென்ட்ல வந்து நான் பேசக்கூடாதுன்னு கடவுளுக்கு நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன்.